शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிமசேஷ ஜந்தோஹ ஸ்வஸ்தை ஸ்மிருதாம் மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகாரகரணாய சதார்திரசித்தா. ஹரயே நமஹ. அன்பர்களே, நாம் இப்பொழுது காணப்பொழுது துர்கா ஹோமம். யாருவள்? துர்கமன் என்ற அசுரனை வதம் செய்து பக்தர்கள் நம் அனைவரையும் காத்ததினால் இவள் துர்க்கையானாள். அம்பிகை பராசக்தியின் ஒரு ஆற்றல் அனைத்தையும் ஒருங்கே ஒரு உருவமாக திரட்டினால் அவள் துர்க்கையாக விளங்குகின்றாள். இந்த துர்க்கையின் அருள் நாம் அனைவரும் அறிந்ததே. ராகுகால துர்கா வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நாம் புரிவதே. இவள் என்ன செய்வாள்? நம்முடைய ஜாதகத்தில் ஏற்படக்கூடியதான ராகு கிரகத்தினால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் போக்குபவளாக இவள் விளங்குகின்றாள். இவள் இதை மட்டும்தான் செய்வாளா? தும் துர்காயி நமஹா என்று ஒரு வினாடி அவளுடைய பக்தர்கள் அவளை சிந்தித்தால், அவளை நினைத்தாலே போரும், அடுத்த க்ஷணம் துர்கே ஸ்மிருதாஹா ஹரசி பீதி என்ற ஸ்லோகங்கள் கூறுகின்றன. யார் ஒருவர் துர்கை என்று நினைக்கின்றாலோ அவர்களுடைய துக்கங்கள் அனைத்தையும் போக்குபவளாக இந்த துர்க்கையானவள் விளங்குகின்றாள். இவள் மிகவும் விசேஷமாக குழந்தையில் பட்டீஸ்வரத்தில் மகாதுர்க்கையாகவும், அருகில் உள்ள கதிராமங்கலம் கிராமத்தில் வனதுர்க்கையாகவும் அருளி வருகின்றாள். மேலும் அனைத்து விதமான சிவாலயங்களிலும் சிவதுர்க்கையாகவோ விஷ்ணு துர்க்கையாகவோ விளங்கி வருகின்றாள். பக்தர்கள் அனைவரின் குறைகளையும் அம்மையாக இருந்து, அம்மாவாக இருந்து அந்த குறைகளை கேட்டு அந்த பக்தர்களிற்கு அருளுபவளாக விளங்குகின்றாள். இவளை வழிபட்டு அனைத்து விதமான கல்யாணங்களும் திருமண தடைகள் போகி அனைத்து விதமான கல்யாணங்களும் நடைபெற்றோர் ஆயிரக்கணக்கில் உள்ளனர் நம்முடைய உலகத்தில். இந்த துர்கா ஹோமத்தினை நாம் நம்முடைய திருமண தடைகள் போகவும், நம்முடைய வாழ்வில் செல்வங்கள் சேரவும், நம்முடைய எதிரிகளிடமிருந்து நம்மை காத்து கொள்ளவும், இந்த அம்பிகையினை வீட்டினுள் ஹோமமாக செய்து கொண்டோமேயானால் இந்த துர்கா ஹோமத்தின் பலனால் அனைத்து விதமான செல்வங்களும் நன்மைகளும் கீர்த்திகளும் லாபங்களும் சந்தோஷங்களும் கிடைக்கும் என்று நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. ஆகவே நாம் இந்த துர்கா தேவியினை பிரதான ஹோமமாக செய்து நம்முடைய வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவோமாக. நன்றிகள், வணக்கம்.